சற்று முன் வெளியாகியிருக்கும் மிக முக்கியமான தகவல், கூடுதல் பயனாளர்கள் லிஸ்ட் ரெடி இதோ. நாளை முதல் வங்கிக் கணக்கிற்கு வரும் மூவாயிரம் ரூபாய் தமிழக அரசு அள்ளித்தருகிறதா? யாருக்கெல்லாம் நாளை முதல் மூவாயிரம் ரூபாய் பணம்? வீடு தேடி வரும் மூவாயிரம் ரூபாய் பணம். தமிழக அரசு வெளியிட்ட மிக முக்கியமான தகவல் தகவல் தமிழக அரசின் பல்வேறு நலத்திட்டத்திற்கான டிசம்பர் மாதத்துக்கான உதவித்தொகை இன்றிலிருந்து வழங்கப்பட உள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இந்த முறை முன்கூட்டி அனைத்து விதமான உதவித்தொகையும் வழங்கப்படும் என்பது மிக முக்கியமானதாக பார்க்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் மிக மூன்று முக்கிய திட்டங்கள் தற்போது மூவாயிரம் ரூபாய் பணம் வருவதற்கான வழிவகை செய்யப்படுகிறது. மாதந்தோறும் பயனாளர்களுக்கு மூவாயிரம் ரூபாய் வரை தங்கள் வங்கிக் கணக்கில் பெறும் வாய்ப்பு உள்ளது. இதில் மகளிர் உரிமைத் தொகை விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது. புதிய பயனாளர்கள் டிசம்பர் பதினைந்தாம் தேதி பணத்தை பெறுவார்கள். புதிய பயனாளர்கள் லிஸ்ட் அடுத்த வாரம் வெளியாகும். ஒவ்வொரு மாதம் முதல் இரண்டு வாரங்களுக்குள் இந்த தொகை விடுவிக்கப்படும். டிசம்பர் மாதத்திற்கான தொகை விரைவில் விடுவிக்கப்பட உள்ளது. அந்த திட்டங்கள் என்னென்ன என்பதை பற்றி இங்கே காண்போமா. இந்த தொகை அடுத்த சில நாட்களில் தொடர்ச்சியாக பயனாளர்களின் கணக்குகளில் செலுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மகளிர் உரிமை தொகை திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட உள்ள நிலையில் இந்த உதவித்தொகை பெரும் கவனத்தை பெற்றிருக்கிறது. மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஏற்கனவே தமிழ்நாட்டில் விரிவுபடுத்தப்பட்டு வருகிறது. அதன்படி முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகள், முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகள், புதிதாக ரேஷன் கார்டு பெற்றவர்கள் மற்றும் புதிதாக திருமணமான பெண்களுக்கு இந்த உதவித்தொகை வழங்கப்படுகிறது. இந்த மாதம் பதினைந்தாம் தேதி இந்த பயனாளர் அனைவருக்கும் வழங்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக மாணவிகளுக்கு ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. அதே போல்தான் தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாகவும் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. மொத்தமாக இந்த மாதத்தில் என்று பார்த்தால் ஒவ்வொரு மாதம் மூவாயிரம் ரூபாய் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தான் இந்த முறை மூவாயிரம் ரூபாயானது தொடர்ந்து இன்றைய தினம் முதல் வரவு வைக்கப்படும் என்பது மிக ஒரு முக்கியத்துவமாக வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடித்திருந்த மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை பாருங்கள்.